குறள் ஆயிரத்து முன்னூற்றி ஒன்று. புல்லா திராவ புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. குறள் விளக்கம். ஊடல் கொள்வதால் அவர் துன்ப நோயினால் துடிப்பதை சிறிது நேரம் காண்பதற்கு அவரை தழுவிடத் தயங்கி பிணங்குவாயாக. குறள் ஆயிரத்து முன்னூற்றி இரண்டு. உப்பமைன் தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல். குறள் விளக்கம். ஊடலுக்கும் கூடலுக்கும் இடையில் உள்ள காலம் உணவில் இடும் உப்பு போல் ஓரளவுடன் இருக்க வேண்டும். அந்த கால அளவு நீடித்தால் உணவில் உப்பு மிகுதியானதற்கு ஒப்பாக ஆகிவிடும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி மூன்று. அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். குறள் விளக்கம். ஊடல் கொண்டவரின் ஊடல் நீக்கித் தழுவாமல் விடுதல் என்பது ஏற்கனவே துன்பத்தால் வருந்துவோரை மேலும் துன்ப நோய்க்கு ஆளாக்கி வருத்துவதாகும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி நான்கு. ஊடி எவரை உணராமை வாடிய வள்ளி முதலரின் தற்று. குறள் விளக்கம். ஊடல் புரிந்து பிணங்கியிருப்பவரிடம் அன்பு செலுத்திடாமல் விலகியே இருப்பின் அது ஏற்கனவே வாடியுள்ள கொடியை அதன் அடிப்பாகத்தில் அறுப்பது போன்றதாகும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி ஐந்து. நலத்தகை நல்லவர்க்கு ஏயர் புலத்தகை பூ அன்ன கண்ணார் அகத்து. குறள் விளக்கம். மலர் விழி மகளிர் நெஞ்சில் விளையும் ஊடலே பண்பார்ந்த நல்ல காதலர்க்கு அழகு சேர்க்கும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி ஆறு. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. குறள் விளக்கம். பெரும்பிணக்கும் சிறுபிணக்கும் ஏற்பட்டு இன்பம் தரும் காதல் வாழ்க்கை அமையாவிட்டால் அது முற்றி பழுத்து அழுகிய பழம் போலவும் முற்றாத இளம் பிஞ்சை போலவும் பயனற்றதாகவே இருக்கும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி ஏழு. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவ தன்றுகொல் என்று. குறள் விளக்கம். கூடி மயங்கி கழித்திருக்கும் இன்பமான காலத்தின் அளவு குறைந்து விடுமோ என எண்ணுவதால் ஊடலிலும் ஒருவகை துன்பம் காதலர்க்கு உண்டு. குறள் ஆயிரத்து முன்னூற்றி எட்டு. நோதல் எவன் மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. குறள் விளக்கம். நம்மை நினைத்தல்லவோ வருந்துகிறார் என்பதை உணர்ந்திடும் காதலர் இல்லாத போது வருந்துவதால் என்ன பயன்?
குறள் ஆயிரத்து முன்னூற்றி ஒன்பது. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. குறள் விளக்கம். நிழலுக்கு அருகில் உள்ள நீர்தான் குளிர்ந்து இனிமையாக இருக்கும். அதுபோல அன்புள்ளவர்களிடம் கொள்ளும் ஊடல்தான் இன்பமானதாக இருக்கும். குறள் ஆயிரத்து முன்னூற்றி பத்து. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. குறள் விளக்கம். ஊடலை தணிக்காமல் வாடவிட்டு வேடிக்கை பார்ப்பவருடன் கூடியிருப்போம் என்று என் நெஞ்சம் துடிப்பதற்கு அதன் அடங்காத ஆசையே காரணம்.